சதுர்தசியினுடைய விழாவை கொண்டாட இருக்கோம். நரசிம்ம சதுர்தசி அப்படின்னா பகவான் நரசிம்மர் தோன்றிய நாள். ஸோ அவருடைய தோன்றிய நாளை ஒட்டி அவருடைய லீலைகளை பற்றியும் அவருடைய லீலைகள்ல இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய பாடத்தை பத்தி நம்ம பார்க்கலாம். ஏன்னா புராணங்கள்ல இதிகாசங்கள்ல நிறைய இந்த மாதிரி சரித்திரங்கள், நிறைய லீலைகள், நிறைய கதைகள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. ஒருத்தர் யோசிக்கலாம், எப்பயோ நடந்த விஷயத்தை இப்ப ஏன் பேசிட்டு இருக்கோம் அப்படின்னு யோசிக்கலாம். அந்த லீலைகளை, அந்த கதைகளை வெறும் கதையா பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு பிரயோஜனம் இருக்காது. அந்த கதையில இருக்கக்கூடிய விஷயத்தை, அதில் இருக்கக்கூடிய தத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அது இன்னைக்கு நம்மளுக்கு அந்த கதை பிரயோஜனமா இருக்கும். என்னைக்கோ பேசின திருக்குறள் வந்து இன்னைக்கு நம்மளுக்கு உபயோகமா இருக்கும். காரணம் என்னது? நம்ம வெறும் திருக்குறளை வெறும் குறளா படிக்காம அந்த மொழி நம்மளுக்கு தெரியல, கண்டிப்பா திருக்குறள்ல சொல்லப்பட்ட மொழி நம்மளுக்கு புரியாது. அங்க பேசப்பட்ட விஷயமும் நம்மளுக்கு அந்த மொழி தெரியல அப்படின்னா அந்த விஷயம் புரிய போறது கிடையாது. இருந்தாலும் என்ன பண்றோம், அந்த திருக்குறளை படிக்க முயற்சி பண்றோம். காரணம் என்ன அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய விஷயத்தை தெரிஞ்சுக்கணும், அந்த விஷயம் நமக்கு வாழ்க்கையில உதவிகரமா இருக்கும் அப்படின்ட்டு. அதே போலதான் நமக்கு சாஸ்திரம் என்ன பண்ணுது, மகாபாரதம், ராமாயணம், புராணம், ஏதாவது பாகவதம் போன்ற புராணங்கள் என்ன பண்ணுது அப்படின்னா நமக்கு நிறைய கதைகள் சொல்வதன் மூலியமாக அந்த கதையினால் நமக்கு ஒரு சில நல்ல விஷயங்களை சொல்வதற்காக வந்திருக்கு. அப்படி வந்த ஒரு விஷயம் தான் இந்த நரசிம்ம சதுர்தசி அப்படிங்கிறது. இந்த நரசிம்ம சதுர்தசி அன்னைக்கு நரசிம்மர் தோன்றினார். நம்ம எல்லாருக்கும் இந்த கதை நல்லா தெரிஞ்சிருக்கும் இல்லையா? ஹிரண்யகசிபன் இருந்தா அவனுடைய மகன் பிரகலாதன், பிரகலாதனை வந்து கொல்வதற்காக ஹிரண்யகசிபன் முயற்சி பண்றான். அப்ப நரசிம்மர் தோன்றினார், அவனை வதம் பண்ணார். இவ்வளவுதான் கதை தெரியும். நரசிம்மர் அப்படின்னா முகம் வந்து பாக்குறதுக்கு சிம்மமா இருக்கும், உடல் வந்து மனிதனை போல இருக்கும் அப்படின்ற இந்த அளவுக்கு விஷயம் தெரியும். இதனால் நமக்கு என்ன பிரயோஜனம்? பகவான் நரசிம்மரா வந்தார், பிரகலாதனை காப்பாத்தினார், ஹிரண்யகசிப கொன்னார், நமக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்ட்டு ஒரு சிலர் வந்து அதை பெருசா பொருட்படுத்துறது கிடையாது. அந்த கதையை மட்டும் பார்க்காம அந்த கதையில் இருக்கக்கூடிய தத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நிறைய பிரயோஜனம் இருக்கு. என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, முதல்ல இந்த நரசிம்ம சதுர்தசி, இந்த ஹிரண்யகசிபு, இந்த நரசிம்மர், பிரகலாதர், இந்த கதைகளை எல்லாம் எங்க நமக்கு சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா ஸ்ரீமத் பாகவதம் அப்படின்ற புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு. அந்த ஸ்ரீமத் பாகவத்துல முதல்ல சுகதேவ கோஸ்வாமி அப்படின்றவர் தான் என்ன பண்றாரு, ஸ்ரீமத் பாகவத்தை பேசுறார். பரீட்சித் அப்படின்றவர் தான் இந்த பாகவத்தை கேட்கிறார். பரீட்சித் யாரு அப்படின்னா அர்ஜுனனுடைய பேரன். சோ அந்த பரீட்சித் வந்து அவர் வந்து கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறார் இந்த பாகவத்துல வந்து. அதுக்கு சுகதேவர் அப்படின்றவர், சுகதேவர் யாரு அப்படின்னா சுகதேவர் வந்து வியாசருடைய பையன். ஸோ இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. எப்ப பெரியவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்களோ அப்ப நமக்கு நல்ல உபயோகமான விஷயங்கள் கிடைக்கும். அதுதான் நம்ம என்ன சொல்றோம், ஸ்ரீமத் பாகவதம் அப்படின்னு சொல்றோம். சோ அப்படி பாகவதத்துல வரக்கூடிய ஏழாவது ஸ்கந்தம், அந்த ஏழாவது ஸ்கந்தத்துல வரக்கூடிய ஒரு அற்புதமான சரித்திரம் தான் இந்த நரசிம்ம லீலை. இது எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னா, இப்ப பரீட்சித் அவர் வந்து ராஜா கஷத்திரியன். அவர் வந்து கேள்வி கேட்கிறார், சுகதேவர்கிட்ட கேள்வி கேட்கிறார். என்ன கேள்வி கேட்கிறார்? பகவான் விஷ்ணு ஏன் எப்பயுமே தேவர்களை மட்டும் காப்பாத்துறார், அசுரர்களை எப்பயும் அழிக்கிறார்? இந்த கேள்விதான் முதல்ல கேட்கிறார். இந்த கேள்வி நம்ம எல்லார்கிட்டையும் இருக்கு. நம்ம எல்லாரும் என்ன யோசிச்சுட்டு இருக்கோம்? பகவான் வந்து தேவர்களை பாதுகாக்கிறார், அசுரர்களை அழிக்கிறார், அப்ப அசுரர்களை வந்து பகவான் வெறுக்கிறார் அப்படின்றது ஒரு சிலர் யோசிக்கலாம். இதை வந்து இன்னும் என்ன பண்றாங்க, இன்னைக்கு நம்முடைய தேசத்துல என்ன பண்றாங்க அப்படின்னா, இதை வந்து அரசியலாக்கிட்டு இதை வந்து பகவான் வந்து கீழ்த்தரமானவங்களை அழிக்கிறார், மேல்தர மக்களை மட்டும்தான் காப்பாத்துறார். சோ பகவான் வந்து மேல்தர மக்கள் தான் உருவாக்குற ஒரு விஷயம், கீழ்த்தரமான மக்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயத்த, தப்பான விஷயத்த பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. சோ அந்த விஷயத்துக்கு பதில் நம்மளுக்கு ஸ்ரீமத் பாகவத்துல இருக்கு. சோ இந்த கேள்வி என்ன பண்றார் பரீட்சித் மகாராஜா கேட்கிறார், ஏன் பகவான் வந்து அசுரர்களை மட்டும் அழிக்கிறார், ஏன் வந்து தேவர்களை காப்பாத்துறார் அப்படின்னு கேள்வி கேட்கிறார். அதற்கு சுகதேவ கோஸ்வாமி ரொம்ப அழகா பதில் சொல்றார். அப்பா, தேவர்கள் அசுரர்கள் அப்படின்னு பகவானுக்கு எந்த பாகுபாடும் கிடையாது. யார் ஒருத்தர் பகவானிடம் வந்து பக்தி செய்யறாங்களோ, யார் ஒருத்தர் பகவானிடம் நட்புறவோடு இருக்காங்களோ அவங்கள பகவான் காப்பாத்துறாரே தவிர பகவான் யார் மேலேயும் பாரபட்சம் பார்க்கறது கிடையாது. பொதுவா கேட்கறது உண்டு, ராமர் வந்து ராவணனை கொன்னுட்டாரு, ராவணன் வந்து நிறைய பேர் தப்பா புரிஞ்சிட்டு இருக்காங்க, ராவணன் வந்து தமிழன், ஸோ அதனால தமிழர்கள் வந்து நம்ம வந்து எதிர்க்கணும், ராவணனை எதிர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. முதல்ல வந்து ராவணன் அப்படின்ற ஒரு சப்ஜெக்டே நம்மளுக்கு வந்து ராமாயணத்துல தான் தெரியும். ஸோ ராமாயணத்துல ராவணன் அப்படின்றவன் வந்து யூபியில இருந்து ஒரு பிறந்து வந்தான், அவன் ஒரு ரிஷியினுடைய மகன் அப்படின்னு நம்மளுக்கு தெரிய வருது. ஸோ ராவணன் வந்து தமிழ் அப்படிங்கிறதே கிடையாது. அதை முதல்ல நம்ம மக்கள் புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சுக்காம பேசிட்டு இருக்காங்க. சரி, அப்படியே ராமர் வந்து ராவணன் அப்படின்ற ஒரு அசுரனை கொன்னாலும் அந்த ராமர் தான் என்ன பண்றாரு, விபீஷணன் அப்படின்ற ஒரு அசுரனை வந்து ராஜாவா மாத்தினார். விபீஷணன் யாரு? ராவணனுடைய தம்பி. சோ அந்த ராவணன் தான், அந்த ராவனுடைய தம்பியான அந்த இன்னொரு ராட்சசன் தான் என்ன பண்றாரு, அவர் அங்க வந்து ராஜாவா மாத்தினார், இலங்கைக்கு ராஜாவா மாத்தினார். சோ அப்ப பகவான் ராமர் வந்து ஒரு அசுரனை கொன்னார், இன்னொரு அசுரனை காப்பாத்தினார் அப்படின்னு என்ன அர்த்தம்? அந்த அசுரன் தப்பு பண்ணா இந்த அசுரன் சரியா இருக்கான், அதனால அவனை காப்பாத்தினார் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். சோ பகவானுக்கு எந்த பாரபட்சமும் கிடையாது. இவங்களை காப்பாற்றணும், இவங்களை அழிக்கணும் அப்படிங்கிற எந்த பாரபட்சமும் கிடையாது. பகவான் எல்லாருக்கும் சமமானவர் தான். ஒரு அம்மாவுக்கு குழந்தைகள் கிட்ட பாரபட்சம் இருக்காது. ஒரு 5 குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா அந்த 5 குழந்தைங்களையும் அம்மா சமமா தான் பார்ப்பாங்க. ஆனா ஒரு சில குழந்தைங்க சொன்ன பேச்ச கேட்பாங்க, ஒரு சில குழந்தைங்க சொன்ன பேச்ச கேட்க மாட்டாங்க. சொல்ற பேச்ச கேட்க குழந்தை, ஒரு அம்மா கூப்பிடுறாங்க, வெளில விளையாண்டு இருக்கக்கூடிய குழந்தைங்களை கூப்பிடுறாங்க, நேரமாச்சுடா சாப்பிட வாங்கடான்னு சொல்லி கூப்பிடுறாங்க. 2 குழந்தைங்க என்ன பண்ணுது, சமத்தா வந்துருதுங்க, கம்முன்னு அம்மா சொன்ன உடனே ஓடி வந்து சாப்பிட வந்துருதுங்க. இன்னும் 3 குழந்தைங்க அடம் பண்ணுது, வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொல்லி உட்காந்துட்டே இருக்கு. அம்மா வந்து அப்புறம் வீதியில வந்து கூப்பிடுறாங்க, டேய் வரப்போறியா அடிக்கிறனா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அந்த பயத்திலேயே இன்னும் 2 பேர் வந்துட்டாங்க. ஒருத்த மட்டும் என்ன பண்றான், பிடிவாதமா நான் வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வீதியில உளுந்து புரண்டுட்டு இருக்கான். சோ அவன் என்ன பண்ண முடியும், அம்மா மறுபடியும் அவனை வந்து கீழே இறங்கி வந்து ஒரு 2 அடி அடிச்சு இழுத்துட்டு போகணும்.
அம்மா அடிக்கிறாங்க அப்படின்றதுனால மத்த 4 பசங்களை காட்டிலும் இந்த அம்மா இந்த ஒரு பையனை வந்து வெறுக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் கிடையாது. எல்லாருக்கும் நல்லது பண்ணணும் அப்படின்னு தான் அம்மாவுக்கு ஆசை. ஒரு சிலர் சொன்னா கேட்டுக்கிறாங்க, ஒரு சிலர் சொன்னா கேட்கறது கிடையாது. ஒரு சிலருக்கு வந்து அம்மா அன்பால திருத்த வேண்டியது இருக்கு, ஒரு சிலருக்கு சில சமயம் அடி கொடுத்து திருத்த வேண்டியது இருக்கு. ஆனா அம்மாவோட எண்ணம் என்ன அப்படின்னா எல்லாரும் நல்லபடியா வாழணும் அப்படின்றதுதான். சோ அப்ப பகவான் என்ன பண்றார், நமக்கு எப்படி இந்த உலகத்துல வாழணும் அப்படின்ற விஷயம் சொல்லி கொடுத்திருக்கார். சொல்லி கொடுத்த பின்னாடி அதன் பிரகாரம் வாழக்கூடிய மக்கள் ஒரு சிலர் இருக்காங்க, அதை எதிர்த்து வாழவங்க ஒரு சிலர் இருக்காங்க. ஸோ எதிர்த்து வாழக்கூடிய மக்கள் என்ன பண்ணும், கொஞ்சமா திருத்துவதற்காக அப்ப என்ன பண்றாரு, சின்ன சின்ன தண்டனைகளை கொடுத்து நமக்கு எச்சரிக்கை கொடுக்கிறார். நாம் எல்லாரும் சாஸ்திரத்தை பின்பற்றணும் அப்படின்ட்டு. சட்டத்தை போலதான் நாட்டுல சட்டம் இருக்கு அப்படின்னா சட்டத்தின் பிரகாரம் வாழ்ந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு பிரச்சனை வரப்போறது கிடையாது. சட்டத்தை யாரு மீறி நடக்கிறாங்களோ அவங்களுக்கு சின்ன சின்ன தண்டனை கொடுக்க வேண்டியது இருக்கு அரசாங்கம். ஏன்னா அந்த அரசாங்கம் தண்டனை கொடுக்கும் போது தான் என்ன பண்ணுவாங்க, சட்டத்தின் மேல அவங்களுக்கு நம்பிக்கை வரும், பயம் வரும், சட்டத்தை எல்லாரும் பின்பற்ற முயற்சி பண்ணுவாங்க. எல்லாரும் சட்டத்தை பின்பற்றினா மட்டும்தான் நாட்டுல அமைதி அப்படிங்கிறது ஏற்படும், ஒற்றுமை அப்படிங்கிறது இருக்கும். எல்லாரும் சட்டத்தை மீற ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா நாட்டை நம்ம கட்டுப்படுத்தவே முடியாது. எத்தனை போலீஸ் வச்சு நீ கட்டுப்படுத்த முடியும்? வீட்டுக்கு ஒரு போலீஸ், ஒவ்வொரு நபருக்கு ஒரு போலீஸ் வைக்க முடியாது இல்லையா? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு போலீஸ் வைக்க முடியாது. ஸோ மக்கள் எப்ப தானாக முன் வந்து சட்டத்தை பின்பற்ற ஆரம்பிக்கிறாங்களோ அப்பதான் நாடு அப்படிங்கிறது அமைதியான விஷயமா இருக்கும். ஸோ அது போல நாமும் என்ன பண்றோம் அப்படின்னா சாஸ்திரத்தை எப்ப பின்பற்ற ஆரம்பிக்கிறோமோ அப்பதான் நமக்குள்ளாரையும் அமைதி, நம்முடைய சமுதாயத்திலையும் சந்தோஷம், அமைதி, ஒற்றுமை எல்லாம் இருக்கும். அது இல்லாத போது, அது சீர்குலையும் போது என்ன பண்றாரு பகவான் வந்து அப்பப்ப அந்த ராட்சசர்களை சில சமயம் தண்டனை கொடுக்க வேண்டியது இருக்கு. பகவான் ராட்சசர்களை மட்டும் கிடையாது, கிருஷ்ணலீலை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா பிரம்மதேவர், இந்திரன், அப்புறம் வருணன் அப்படின்ட்டு நிறைய தேவர்கள் என்ன பண்றாரு, தண்டனை கொடுக்கக்கூடியதை பாக்குறோம். ஸோ அவங்களுக்கு திருத்துற விஷயத்த பாக்குறோம். ஸோ இப்படி பகவானுக்கு எந்த பாரபட்சமும் கிடையாது அப்படின்ற விஷயத்த முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஒருத்தன் என்ன பண்றா, ஒரு ஒரு மார்கழி மாசம் ஒரு 10 பேர் வராங்க. வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா பயங்கர குளிரா இருக்கு. ஸோ குளிரா இருக்குன்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, ஒரு வீட்டு முன்னாடி திண்ணையில வந்து உட்காந்துட்டு அந்த வீட்டுல சுத்தி இருக்கக்கூடிய சின்ன சின்ன கட்டையெல்லாம் எடுத்து போட்டு அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு தீப்பெட்டி எடுத்து பொருத்தி வச்சு உட்காந்துட்டாங்க. உட்காந்து குளிர் காஞ்சிட்டு இருக்காங்க. அந்த வீட்டுல இருக்கக்கூடிய ஓனர் அவர் என்ன பண்றாரு, கதவை திறந்து பாக்குறாரு. திறந்து பார்த்துட்டு அது என்னது, என் வீட்டு திண்ணை, என்னுடைய கட்டை, என்னுடைய நெருப்பட்டி, எனக்கு குளிர் காய மாட்டேங்குது, அவங்களுக்கு குளிர் காய்ச்சிட்டு இருக்காங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு யாராவது கேள்வி கேட்டா அப்படின்னா, நீயும் வா, நீ வந்து பக்கத்துல உட்காந்துக்கோ, உனக்கும் நெருப்புடைய சூடு கிடைக்கும், நீயும் குளிர் காயலாம் இல்லையா? நீ அங்கேயே உட்காந்துட்டு எனக்கு குளிர் காயல, என்னுடைய நெருப்பு, என்னுடைய வீடு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்னா ஒரு பிரயோஜனம் கிடையாது. அது போல நீயும் என்ன பண்ணலாம், பகவான் எடுத்துக்கிட்ட அப்படின்னா நீயும் என்ன பண்ணலாம், பகவானுடைய அருளை பெறலாம். அப்படி இல்லாம நான் தூரமா இருந்துட்டு எனக்கு பகவான் ஏன் அருளை கொடுக்கல அப்படின்னா அவர் கண்டிப்பா கொடுக்க போறது கிடையாது அப்படின்ற விஷயத்த நம்மளுக்கு முதலே சொல்லி கொடுக்கிறார். சோ பகவானுக்கு எந்த விதமான பாரபட்சமும் கிடையாது. பகவான் எந்த சமயத்துல யாருக்கு என்ன செய்யணுமோ அந்த விஷயத்தை நல்லது மட்டும்தான் செய்வார். அவர் என்னைக்கும் யாருக்கும் தீமை செய்ய போறது கிடையாது. அந்த நன்மை எதுக்காக செய்யறார் அப்படின்னா பகவானுக்கு நம்ம மேல கூடிய கருணை இருக்கிறதுனால என்ன பண்றார், அந்த விஷயத்தை செய்யறார் அப்படின்னு சொல்லி கொடுக்குறார். சோ அப்ப பகவான் கொடுக்கக்கூடிய தண்டனையா இருந்தாலும் சரி, பகவான் கொடுக்கக்கூடிய பரிசா இருந்தாலும் சரி, ரெண்டுமே நமக்கு நன்மைதான் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். மருத்துவர் ஒரு சிலருக்கு என்ன பண்றாரு அப்படின்னா, நல்ல சாக்லேட் கொடுத்து அனுப்புறார். அதே மருத்துவர் என்ன பண்றாரு, இன்னும் ஒரு சிலருக்கு வந்து மருந்து கொடுத்து அனுப்புறார். அவர் என்ன, என்னுடைய ஃப்ரெண்டுக்கு வந்து சாக்லேட் கொடுத்து அனுப்புறார், எனக்கு வந்து மருந்து கொடுத்து அனுப்புறார் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா எனக்கு நமக்கு நோய் இருக்கு, அவருக்கு நோய் குணமாயிடுச்சு. ஸோ அப்ப நம்முடைய நோயை தீர்ப்பதற்காக நமக்கு கசப்பான ஒரு விஷயத்தை கொடுக்க வேண்டியது இருக்கே தவிர அந்த மருத்துவருக்கு நம்ம மேல எந்த எதிர்ப்பும் கிடையாது. ஸோ அது போல பகவான் நமக்கு ஒரு சில சமயம் கஷ்டத்தை கொடுக்கிற போல தோன்றினாலுமே கூட அது நம்மை திருத்துவதற்கு, நமக்கு ஏதோ ஒரு விஷயத்தை பாடத்தை உணர்த்துவதற்கு, நம்முடைய கர்மத்தை போக்குவதற்கு அப்படின்றதை புரிஞ்சுக்கணுமே தவிர நம்ம வந்து பகவான் நம்மளை வெறுக்கிறார் அப்படின்ற விஷயம் கிடையாது அப்படின்ற விஷயத்த முதல்ல சொல்லி கொடுத்துட்டு அதற்கப்புறம் சொல்றார், நீ சொன்ன இல்லையா அசுரர்களை எதுவுமே பகவான் பண்றதில்லை அப்படின்னு சொல்லிட்டு, அந்த அசுர குலத்துல பிறந்த ஒரு மகன் இருக்கான், அவன் தான் பிரகலாதன். அந்த அசுர குலத்துல பிறந்த ஒரு சின்ன பையனுக்காக பகவான் அவதாரமே பண்ணி வந்தாருப்பா. அதனால பகவானை வந்து நீ பாரபட்சம் பார்ப்பார் நினைக்காத, பகவான் பாரபட்சம் பார்க்கறது கிடையாது. ஒரு பக்தன் அவன் எந்த குலத்துல பிறந்திருந்தாலும் சரி, அவன் வந்து பிராமண குலத்துலதான் பிறக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. அவன் அசுர குலத்துல பிறந்திருந்தாலும் சரி, அவன் வந்து மிருக குலத்துல பிறந்திருந்தாலும் சரி, அவன் வந்து இன்னும் மோசமான குலத்துல பிறந்திருந்தாலும் சரி, அவன் என்ன பண்றாரு, பகவான் கண்டிப்பா அவனுக்கு அருள் கொடுப்பார். அதனால பகவானுக்கு எந்த விதமான பாரபட்சமும் கிடையாது அப்படின்னு விஷயம் சொல்லி கொடுக்குறார். ஸோ அப்படிதான் இந்த விஷயத்தை நம்ம ரொம்ப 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 கவனமா புரிஞ்சுக்கணும். பகவானுக்கு எந்த பாரபட்சமும் கிடையாது. யார் ஒருத்தர் பகவானுக்கு பக்தி பண்றாங்களோ பகவான் கண்டிப்பா அவங்களை காப்பாத்த வர்றார். கிருஷ்ணர் பகவத்கீதையில சொல்றார், நமே பக்த பிரணஷ்யதி அப்படின்னு சொல்லி சொல்ற, கௌந்தேய பிரதிஜானீஹி நமே பக்த பிரணஷ்யதி. ஹே அர்ஜுனா, சத்தியம் பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்றார். என்ன சத்தியம் பண்ணும் கிருஷ்ணா? என்னுடைய பக்தன் என்றும் நாசமாக மாட்டான் அப்படின்னு சத்தியம் பண்றார் அப்படின்னு சொல்லி சொல்றார். அர்ஜுனன் எதிர்த்து சொன்னான், அங்க பகவத்கீதையில நடந்துட்டு இருக்க விஷயம் பகவத்கீதை சொல்றான், கிருஷ்ண பக்தன் என்னைக்கும் நாசமாக மாட்டான் அப்படின்னு சத்தியம் பண்றான். அப்ப கிருஷ்ணர் சொல்ற, டேய் உங்ககிட்ட என்ன சொன்ன, என் பக்தன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். அப்படி சொல்லும் போது அப்பதான் வந்து அர்ஜுனன் சொல்றான், என்னுடைய பக்தன் நாசமாக மாட்டான் அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்படின்னு என்ன அர்த்தம்? ஒருவன் கிருஷ்ண பக்தனா இருக்கிறதை காட்டிலும் கிருஷ்ண பக்தனுடைய பக்தனா இருக்கிறது இன்னும் சிறந்தது அப்படின்னு சொல்லி சொல்றார். நாம் நேரடியாக பகவானுக்கு பக்தி செய்வதை காட்டிலும் அந்த பகவானுடைய பக்தர்களுக்கு யாராவது பக்தி செஞ்சாலும் போதும், அவங்களையும் என்ன பண்றார், பகவான் கண்டிப்பா காப்பாத்துறார் அப்படின்ற விஷயத்தை நம்மளுக்கு பகவத்கீதை சொல்றார். இந்த விஷயத்தை உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் தான் இந்த நரசிம்ம லீலை அப்படிங்கிறது. பகவான் நம்ம கூட இருந்துட்டார் அப்படின்னா நம்மளை வந்து உலகமே ஏத்து நின்னாலும், நம்மளை வந்து இந்த உலகத்துல மிகப்பெரிய சக்தியை நம்மளை வந்து நமக்கு எதிரியா இருந்தாலும் நம்மளை ஒண்ணும் பண்ண முடியாது. அதுவே பகவான் நம்ம கூட இல்லை அப்படின்னா நாம் இந்த உலகத்திலே மிகப்பெரிய சக்தி வாய்ந்த நபரா இருந்தாலும் நம்மளை யாரும் காப்பாற்ற முடியாது அப்படின்ற விஷயத்த சொல்றதுதான் இந்த ஸ்ரீமத் பாகவதத்துல வரக்கூடிய நரசிம்ம லீலை.
வங்காளத்துல ஒரு நல்ல பழமொழி இருக்கு, ராக்கே கிருஷ்ணா மாரே கே, மாரே கிருஷ்ணா ராக்கே கே அப்படின்ட்டு ஒரு பழமொழி இருக்கு. அப்படின்னு என்ன அர்த்தம்? கிருஷ்ணர் ஒருத்தரை காப்பாத்தணும்னு முடிவு பண்ணிட்டார் அப்படின்னா அவரை யாரும் அழிக்க முடியாது. கிருஷ்ணர் ஒருத்தரை அழிக்கணும்னு முடிவு பண்ணிட்டார் அப்படின்னா அவரை யாரும் காப்பாற்றவும் முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றார். சோ அப்படி இந்த பிரகலாத லீலையில பார்த்தோம் அப்படின்னா, இந்த நரசிம்ம லீலையில பார்த்தோம் அப்படின்னா, யாராலையும் கட்டுப்படுத்த முடியாத அவ்வளவு சக்தி வாய்ந்த ஹிரண்யகசிபு, ஒண்ணுமே இல்லாத இது வரைக்கும் அவன் இன்னும் வளரவே இல்லை, 5 வயசு பையன் பிரகலாதன். இவங்க ரெண்டு பேரும் கம்ப்ளீட் ஆப்போசிட். இதுல ஹிரண்யகசிபு என்ன பண்றான்? அவன் பிரகலாதனை கொல்ல முயற்சி பண்றான். பிரகலாதன் ஹிரண்யகசிபுவுக்கு காப்பாற்ற முயற்சி பண்றான். ஆனா பகவான் வந்து என்ன பண்றார்? அந்த ஹிரண்யகசிபுவை சம்ஹாரம் செய்து பிரகலாதனை காப்பாற்றுறார் அப்படின்னு சொல்லி பாக்குறோம். சோ அப்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நபரா இருந்தாலும் அவன் அழிஞ்சு போயிட்டான். இதே பிரகலாதன் அவன் கிட்ட ஒண்ணுமே இல்லை, இருந்தாலும் அவன் காப்பாற்றப்பட்டான். காரணம் என்னது அப்படின்னா, அவன் கிருஷ்ணரை பகவானை வந்து சார்ந்திருந்தான். இவன் பகவானை சார்ந்து இல்லை, நான் தான் பெரியவன் அப்படின்ற அந்த அகங்காரத்துல இருந்தான். இந்த அகங்காரம் அப்படின்னு இருக்கிற வரைக்கும் நம்மளுடைய அழிவு அப்படிங்கிறது நம்ம பக்கத்துல இருக்கு. எதுவுமே நம்மால கிடையாது அப்படின்றத எப்ப புரிஞ்சுக்கிறோமோ அப்ப நம்ம என்னைக்கும் சீக்கிரமா வளர ஆரம்பிக்கும். இப்ப வந்து நம்ம அக்ஷய திருதியை வந்து கொண்டாடணும். ஸோ கொண்டாடும் போது ஒரு சின்ன எக்ஸாம்பிள், ஒரு சின்ன சினாரியோ என்ன ஆகுது, ஒரு ஷோரூம்ல வந்து என்ன ஆகுது அப்படின்னா, லாக்கர் கீ இருக்கு இல்லையா, அதை ஒருத்தர் வந்து மறந்தே போயிட்டார். மறந்து போயிட்டு அவங்களுடைய வீட்லயே வச்சுட்டு அவர் வந்துட்டார், ஷோரூம் வந்துட்டார். ஸோ அப்போ கீ இல்லை, கீ எங்கேயோ தொலைஞ்சு போயிடுச்சு, கீ கொண்டு வரல. இப்ப எல்லாரும் ஸ்தம்பிச்சு போய் நின்னுட்டாங்க, என்ன பண்றது அப்படின்னு தெரியல. ஸோ அப்ப இருக்கும்போது என்ன பண்றாரு, அந்த கடையில இருக்கக்கூடிய ஒரு ஹவுஸ் கீப்பிங்கும் யாரோ ஒருத்தர் அவர்கிட்ட ஒரு ஸ்பேர் கீ இருந்துச்சு. அவர் என்ன பண்ணிருக்காரு, அன்னைக்கு அதிர்ஷ்டவசமா அன்னைக்கு கொண்டு வந்திருக்காரு. கொண்டு வந்த பிறகு என்ன பண்றாரு, அவர் வந்து அந்த சாவியை கொடுக்குறாரு. சாவி கொடுத்தோடனே அன்னைக்கு சாவியை ஓப்பன் பண்ணி அவங்க வியாபாரத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. வியாபாரம் நல்லா போயிட்டு இருக்கு, ஓரளவுக்கு எல்லாரும் வந்துட்டு இருக்காங்க, வாங்கிட்டு இருக்காங்க, போயிட்டு இருக்காங்க. அங்க மேனேஜர் என்ன பண்றாரு, எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அங்க இருக்கக்கூடிய ஜோனல் மேனேஜர்ஸும் இருக்காங்க, அங்க இருக்கக்கூடிய நிறைய மார்க்கெட்டிங் டீமும் இருக்கு. அதுக்கப்புறம் அங்க வந்து மேனேஜ்மெண்ட்ல இருந்து வந்துட்டு போறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பக்தர்களும் அங்க வந்து இருந்து பகவத்கீதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்ப அந்த அக்ஷய திருதியை முடிச்ச பின்னாடி ஒவ்வொருத்தரும் பேசிக்கிறாங்க. என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னா, அந்த சாவி ஒருத்தர் கொண்டு வந்தார் இல்லையா, அவர் பேசிக்கிறாரு, நான் மட்டும் சாவி கொண்டு வரலன்னு வச்சுக்கோங்க, அன்னைக்கு ஒண்ணுமே நடந்திருக்காது. நான் இருந்ததுனால தான் என்ன ஆச்சு, அன்னைக்கு இவ்வளவு வியாபாரம் நடந்துச்சு, என்னாலதான் அன்னைக்கு இவ்வளவு வெற்றி கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசிக்கிறார்.
அடுத்த லெவல் இருக்கவர் அவர் என்ன பேசிக்கிறார், நான் வந்து சரியா பிளான் பண்ணதுனாலதான் இன்னைக்கு நாங்க வந்து எவ்வளவு மார்க்கெட்டிங்னால எல்லாரையும் போய் பேசி நாங்க அவங்கள போய் கூட்டிட்டு வந்ததுனால இவ்வளவு பேர் வந்தாங்க. ஸோ நாங்க மட்டும் சரியான பிளானிங் ஸ்ட்ராட்டஜி இல்லை அப்படின்னா யாரும் இன்னைக்கு வந்து ஜெயிச்சே இருக்க முடியாது அப்படின்னு அவங்க சொல்லிக்கிறாங்க. அதற்கு மேல் லெவல்ல இருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க வந்து பர்ச்சேசிங், இவங்க நாங்கெல்லாம் என்ன பண்ணோம், சரியா பிளான் செஞ்சு இது இத்தனை இத்தனை இவ்வளவு தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணோம், முன்கூட்டியே பர்ச்சேஸ் செஞ்சு வச்சு அதெல்லாம் எல்லாம் என்ன பண்ண கரெக்டான வகையில டிசைன் பண்ணி அந்த மக்களுக்கு ஏற்றாற் போல டிசைன் பண்ணி கொடுத்ததுனால என்ன ஆயிடுச்சு, எங்களாலதான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய வெற்றி நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசிக்கிறாங்க. அதற்கு மேல இருக்கக்கூடிய டீம் என்ன பண்றாங்க, அவங்க சொல்றாங்க நாங்க வந்து மீடியால இருக்கோம், ஸோ நாங்க நல்ல அளவுல எந்த அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணாங்க, ப்ரமோட் பண்ணோம். ஸோ நாங்க ப்ரமோட் பண்ணதுனாலதான் இன்னைக்கு எல்லா வியாபாரம் நடந்துச்சு, அதனால எங்களுக்கு தான் அந்த கிரெடிட் வந்து சேரும், நாங்க இல்லைன்னா இன்னைக்கு ஒண்ணுமே நடந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசிக்கிறாங்க. அதற்கு மேல இருக்கவங்க பேசிக்கிறாங்க, நாங்க வந்து பிளானிங் டீம், நாங்க என்ன பண்றோம், இந்த வருஷத்துக்கு இவ்வளவு செட் பண்ணி கொடுத்துருக்கோம், இவ்வளவு டார்கெட் அப்படின்னு செட் பண்ணி கொடுத்தோம், கரெக்டா நாங்க செட் பண்ணி கொடுத்தோம், கரெக்டான மக்களை போட்டோம், கரெக்டா சூஸ் பண்ணோம், கரெக்டா நாங்க வந்து ஸ்ட்ராட்டஜியை பிளான் பண்ணதுனால எங்களாலதான் இந்த வெற்றி நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிக்கிறாங்க. அதற்கு மேல இருக்கவங்க என்ன பண்ணிக்கலாம், இப்ப வந்து மேனேஜ்மெண்ட்ல ஒர்க் பண்ணாரு, ஏன்னா நாங்க வந்து இப்படி ஒரு நிறுவனத்தை நிறுவி நாங்க முதல் முறையா இந்த அக்ஷய திருதியை அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் கொண்டு வந்து இங்க இன்ட்ரோடியூஸ் பண்ணதுனாலதான் இவ்வளவு பெரிய வெற்றி கிடைச்சது, அதனால எங்களால இந்த வெற்றி கிடைச்சது அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணலாம். இன்னும் மேல இருக்கக்கூடிய நான் என்ன நினைக்கலாம், நான் தான் இந்த கடையை ஆரம்பிச்சேன், அதனால என்னால இந்த வெற்றி கிடைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கலாம். ஆனா கிருஷ்ணர் மேல உட்கார்ந்து நினைச்சிட்டு இருப்பார், உண்மையில இந்த அக்ஷய திருதியை அப்படின்ற விஷயத்தை அப்படின்ற ஒரு விஷயத்தை உண்டு பண்ணதே என்னாலதான். அதற்கும் மேல இந்த உலகத்துல தங்கம் அப்படின்ற ஒரு விஷயத்தை கொண்டு வந்ததும் என்னாலதான். அந்த தங்கத்தை இப்படிதான் வெட்டி எடுக்கணும் அப்படின்ற ஞானத்தை கொடுத்ததும் என்னாலதான். அந்த தங்கத்துல இருந்து நம்ம இப்படி எல்லாம் ஆபரணம் செஞ்சு போட்டுக்கணும் அப்படின்ற அந்த ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனை கொடுக்கிற சாஸ்திரத்தை கொடுத்தது என்னாலதான். அதற்கப்புறம் நாம் செய்ய வேண்டிய ஒவ்வொரு விஷயத்தையும், இப்ப நமக்குள்ளார ஆத்மா இருந்து எல்லா விஷயத்தையும் செய்யுது அப்படின்னா அதுக்குள்ள கண்டிப்பா பரமாத்மா இருக்கார். பரமாத்மா இல்லைன்னா நம்மளுக்கு அந்த ஞானமே வராது. சோ நமக்குள்ள இருந்து செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியமும் அவர் தான் செஞ்சிட்டு இருக்கார். இப்படி எல்லா காரியத்துக்கும் மூலம் அவர்தான். ஆனா அவர் என்ன நினைக்கிறது கிடையாது, நான் தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு நினைக்கவே இல்லை. அவர் சிம்பிளா இருக்காரு, செஞ்சு முடிச்சுட்டு அவர் பாட்டு ஃப்ரீயா விட்டார், நீங்க செய்யற செய்யுங்கன்னு விட்டாரு. அவர் எனக்கு என்ன பண்ணல, கிரெடிட் எடுத்துக்கவே இல்லை, நான் தான் செஞ்சேன் அப்படின்னு கிரெடிட் எடுத்துக்கவே இல்லை. ஆனா அவர் கீழே இருக்க நம்மள என்ன பண்றோம், நான் தான் காரணம், நான் தான் காரணம், நான் தான் பெரியவன், நான் தான், என்னாலதான், என்னாலதான், என்னாலதான் எண்ணம் இருக்கு இல்லையா? இந்த எண்ணம் தான் வந்து நம்மளை மறுபடியும் மறுபடியும் இந்த உலகத்துல மாட்ட வைக்கக்கூடிய எண்ணம்.
ஸோ இந்த எண்ணம் இல்லாம ஒருத்தர் வந்து வேலை செய்ய ஆரம்பிக்கணும். எப்படிப்பட்ட எண்ணத்தோட வேலை பண்ணணும்? இது என்னால கிடையாது, இது பகவானால, இது பகவானுக்காக, பகவானுடையது அப்படின்ற எண்ணத்தோட ஒருத்தர் வேலை செய்ய ஆரம்பிச்சார் அப்படின்னா அந்த விஷயம் தான் அவர் தான் என்ன சொல்றோம், பக்தர் அப்படின்னு சொல்லி சொல்றோம். வேற ஒன்றும் பெரிய வித்தியாசம் கிடையாது. இப்ப இந்த ஒரு கம்பெனி லெவலில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் எல்லாரும் பேசலாம், இது என்னால சாத்தியமானது அப்படின்னு சொல்லிட்டு. பட் இறுதி விஷயம் எங்க போய் இன்னைக்கு முடியும் அப்படின்னா, இந்த கம்பெனி யார் நிறுவனாங்களோ அவங்களாலதான் எல்லாம் சாத்தியமானது. என்ன, அவங்களுடைய தான் எல்லாமே, அவருடைய முயற்சினால்தான் எல்லாம் நடைபெற்று இருக்கு. ஆக கூட்டு முயற்சி அப்படின்றது இருந்தாலும் முதல்ல மூல காரணம் அப்படின்ற ஒருத்தர் இருக்காங்க, அவரால் தான் எல்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்தை புரிஞ்சுக்கிறோம். ஸோ அது போல இந்த உலகத்தில் இருக்க ஜீவாத்மாக்கள் என்ன பண்றாங்க, இந்த உலகத்துக்கு வந்த பின்னாடி எல்லாம் என்னாலதான், நான் தான் அப்படின்ற அந்த எண்ணத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த விஷயத்துலதான் என்ன பண்றாங்க இந்த ஹிரண்யகசிபு அப்படின்றவர் என்ன பண்றான் அப்படின்னா, எல்லாத்துக்கும் சொந்தக்காரன் நான் தான், எல்லாரை விட சக்தி வாய்ந்தவன் நான் தான், நான் தான் கடவுள், எல்லாரும் என்னதான் வழிபடணும் அப்படின்ற ஒரு அகங்காரத்தை வந்து நின்னான். இதுதான் ஹிரண்யகசிபு அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஹிரண்யகசிபு அசுரன் அப்படின்னா தனியா ஒருத்தன் வந்து இறங்கி வந்தான் அப்படிங்கிறது கிடையாது. இந்த எண்ணம் இருக்கு இல்லையா, தீ எண்ணம் இருக்கு இல்லையா, அந்த தீ எண்ணத்தை தான் என்ன சொல்றோம் நம்ம, அசுர குணம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அசுரன் அப்படின்றவன் தனியா எங்கேயும் பிறந்து வரல, அவங்க தனியான ஒரு குலம் கிடையாது, தனியான ஒரு இனம் கிடையாது. நமக்குள்ளாரே அசுரர்கள் இருக்காங்க, நமக்குள்ளாரே தேவர்கள் இருக்காங்க. நல்ல நல்ல குணங்கள் அப்படிங்கிறது தேவர்களுக்கான குணம், தேவர்களுக்கான அடையாளம். தீய குணம் அப்படிங்கிறது அசுரர்களுக்கான அடையாளம். சோ அப்ப நம்ம என்ன பண்ண முயற்சி பண்ணணும், நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த தீய எண்ணங்களை அகற்றி நல்ல எண்ணங்களை என்ன பண்ணும், உண்டுபடுத்த முயற்சி பண்ணும். நம்ம எதை செஞ்சாலும் இது என்னுடையது கிடையாது, இது எனக்கா கிடையாது, இது செய்பவன் நான் கிடையாது அப்படின்ற எண்ணத்தோட இது பகவானுடையது, இது பகவானுக்காக, இது பகவான் சொல்ற பிரகாரம் செய்யணும் அப்படின்ற விஷயத்தை எப்போ ஒருத்தன் புரிஞ்சுக்கிறானோ அவன் தேவன் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறான். இப்ப இந்த உதாரணம் அடிக்கடி சொல்லி கொடுத்துருக்கோம். இப்ப நம்ம வந்து ஒரு நல்ல ஸ்டாஃபா இருக்கிறோம் அப்படின்னா அதுக்கு காரணம் என்ன? இப்ப வந்து நம்மளுடைய ஷோரூம்ல சின்ன பசங்க வந்தாங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ண போறாங்க, கண்டிப்பா விளையாண்டுட்டு இருக்க போறாங்க. அந்த ஷோரூம் வந்து இந்த பக்கம் அந்த பக்கம் யூஸ் பண்ணிட்டு உடைக்க போறாங்க. பட் நம்ம ஸ்டாஃப்ஸ் அப்படி பண்றது கிடையாது. என்ன பண்றோம், நம்ம போயிட்டு பொறுப்பா இருந்து நம்மளுடைய வேலையை பண்ணிட்டு இருக்கோம், எல்லாமே கரெக்டா செஞ்சுட்டு இருக்கோம். காரணம் என்ன அப்படின்னா, நமக்கும் அந்த குழந்தைகளுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு அப்படின்னா, நமக்கு ஒரு புரிதல் இருக்கு. என்ன புரிதல் இருக்கு அப்படின்னா, இங்க இருக்கிறது எல்லாமே எனக்கு சொந்தமானது கிடையாது, இங்க இருக்கிறது எல்லாமே நான் உபயோகப்படுத்துறதுக்காக கிடையாது, இங்க இருக்கிறது எல்லாத்தையுமே நான் இஷ்ட பிரகாரம் யூஸ் பண்ண முடியாது, இதெல்லாம் நிர்வாகத்துக்கு சொந்தமானது, இதெல்லாம் நிர்வாகத்துக்காக உபயோகப்படுத்தப்பட வேண்டியது, இதெல்லாம் நிர்வாகம் நமக்கு எப்படி சொல்லி கொடுத்திருக்கோ அதன் பிரகாரம் உபயோகப்படுத்தணும் அப்படின்ற ஞானத்தோட என்ன பண்றாங்க, அவங்க செயல்பட ஆரம்பிக்கிறாங்க. சோ அப்படி செயல்படும் போது என்ன ஆகுது அப்படின்னா, அவர்களும் முன்னேற முடியும், நிர்வாகமும் முன்னேற முடியும், ஒரு அமைதியான சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்படும். அப்படி இல்லாம நான் எனது அப்படின்ற அந்த சின்ன குழந்தைகளை போல நம்மளும் செயல்பட ஆரம்பிச்சோம் அப்படின்னா அந்த இடத்துல கண்டிப்பா குழப்பம் தான் வரும், அந்த இடத்துல முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்பட போறது கிடையாது. அதே போல சமுதாயத்திலையும் நாம் இந்த உலகத்துல வாழும் போது என்ன புரிஞ்சுக்கணும், இது நம்முடையது கிடையாது, இது பகவானுடையது, நாம் எல்லாரும் இந்த உலகத்துல வந்து கொஞ்ச நாள் இருக்கிறோம். ஸோ இந்த உலகத்தில் இருக்க எல்லாமே அவருக்கு சொந்தமானது. அப்ப இது எல்லாத்தையும் அவருடைய சேவைக்காக உபயோகப்படுத்தணும். இது எல்லாத்தையும் எப்படி உபயோகப்படுத்தணும், அவர் நமக்கு எப்படி சொல்லி கொடுத்திருக்காரோ அதன் பிரகாரம் உபயோகப்படுத்தணும் அப்படின்ற எண்ணத்தோட ஒருவன் வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சான் அப்படின்னா அதுதான் உண்மையான மனித வாழ்க்கை அப்படின்னு விஷயம் சொல்லப்படுது. இந்த விஷயம் புரியாம என்ன பண்றாங்க, செயல்படக்கூடியவர்கள் நம்ம அசுரர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றோம். யாரும் வந்து கைதிகள் அப்படின்னு யாரும் பிறக்கிறது கிடையாது. இவர்கள் வந்து கைதி குடும்பம் அப்படின்னு யாருமே கிடையாது. இவங்க வந்து கைதியினுடைய குலம் அப்படின்னு யாரும் கிடையாது. பிறக்கும் போது எல்லாரும் நல்லவங்களா தான் பிறக்கிறாங்க. ஆனா அவருடைய செயல்பாடுகளால என்ன பண்றோம், இவர்களை வந்து குற்றவாளிகள் அப்படின்னு சொல்றோம். அது போல இங்க வந்து தேவர்கள் அசுரர்கள் அப்படின்னு யாரும் பிறப்புனால கிடையாது. அவர்களுடைய செயல்பாடுகள் தான் என்ன பண்றோம், இவர்களை தேவர்களாகவும் இவர்கள் அசுரர்களாகவும் சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு சுகதேவ கோஸ்வாமி சொல்றார். சோ அப்படி இந்த ஹிரண்யகசிபு என்ன பண்றா, ஒரு கட்டத்துல நான் தான் சக்தி வாய்ந்தவன், நான் தான் எல்லாத்துக்கும் காரணம், நான் தான் ரொம்ப பலசாலி அப்படின்ற அந்த எண்ணம் எல்லாம் என்னால நடந்துட்டு இருக்கு அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்ப இந்த எண்ணம் வர ஆரம்பிக்குதோ, எல்லாம் என்னாலதான் நடந்துட்டு இருக்கு அப்படின்ற அந்த அகங்காரம் வர ஆரம்பிக்குதோ, அப்ப அவனுடைய வீழ்ச்சி அப்படிங்கிறது ஏற்பட ஆரம்பிக்குது. எப்பயும் நம்மால அப்படின்னு நம்ம முதல்ல சொல்ல முயற்சி பண்ணக்கூடாது. இப்ப நம்ம இஸ்கானுடைய ஸ்தாபக ஆச்சாரியர் ஸ்ரீல பிரபுபாதர் அவர் வந்து தன்னுடைய 70வது வயதுல என்ன பண்ணாரு, அமெரிக்காவுக்கு போறார். இந்த கிருஷ்ண பக்தி அப்படின்ற இந்த இஸ்கான் அப்படின்ற ஒரு இயக்கத்தை வந்து நிறுவறார். தனி நபராக தான் இருந்தார். அவ்வளவு கஷ்டப்பட்டார். 13 வருஷம் ஆச்சு இந்த இஸ்கான் அப்படின்ற இயக்கத்தை நிறுவனம் பண்றதுக்கு. ஸோ இவ்வளவு பெரிய நிறுவனத்தை வந்து நிறுவிய பின்னாடி, இவ்வளவு பெரிய இயக்கத்தை வந்து அவர் ஸ்தாபனை பண்ண பின்னாடி அவர்கிட்ட கேட்கிறாங்க, செய்தியாளர்கள்லாம் கேட்கிறாங்க, பத்திரிகையாளர்கள் கேட்கிறாங்க, உங்களுடைய வெற்றிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ரகசியம் என்ன, நீங்க எப்படி இதை பண்ணீங்க என்று கேட்கிறாங்க. அப்போ சொன்ன மிக எளிமையான விஷயம், இது எதுவுமே என்னுடைய செயல்பாடு கிடையாது, என்னுடைய திறமை கிடையாது, இது எல்லாமே என்னுடைய குரு அவர் கொடுத்த கட்டளை, அதுக்கு மேல கிருஷ்ணர் அவருடைய கருணை, இதனாலதான் நடந்துச்சே தவிர இதனுடைய பெருமை எனக்கு வந்து சேராது, இது நான் ஒண்ணுமே பண்ணல, நான் வெறும் கருவிதான் அப்படின்னு சொல்லி சொல்லி முடிச்சிட்டார். வெறும் கருவியை நினைச்சு யாரும் வந்து சந்தோஷப்பட மாட்டாங்க. அந்த கருவியை யார் செயல்படுத்துறாங்களோ, அந்த கருவி யார் உபயோகப்படுத்துறாங்களோ அவங்களதான் பாராட்டுவாங்க இல்லையா? ஒருத்தவங்க வந்து நல்லா சமைச்சாங்க அப்படின்னா யாரும் போய் கத்தியை போய் பாராட்ட மாட்டாங்க. ஆஹா கத்தியே நீ எவ்வளவு அழகா வந்து கட் பண்ணியிருக்க, இல்ல யாரும் போய் குக்கருக்கு போய் பூஜை எல்லாம் பண்ண மாட்டாங்க. ஓ குக்கரை நீ எவ்வளவு அழகா சமைச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு குக்கரை யாரும் பூஜை பண்ண மாட்டாங்க. ஏன்னா அந்த குக்கர் அப்படிங்கிறது வெறும் கருவிதான். அதை உபயோகப்படுத்துற நபர் என்ன பண்ணிருக்காரு, அதை சரியா குக் பண்ணிருக்காரு. அது போல் நாம எப்படி இருக்கோம் அப்படின்னா வெறும் கருவிகளாக தான் செயல்பட முடியும், நம்மளால எதுவும் செயல்படுத்த முடியாது. பகவான் நமக்குள்ள இருந்து அவர் செயல்படுத்தினால் ஒழிய நம்மால எந்த விதமான செயல்பாடும் செய்ய முடியாது. அப்ப என்ன பண்ணும், நாம் நம்ம பகவான் கிட்ட நம்ம ஒரு கருவியா இருந்து செயல்பட ஆரம்பிச்சோம் அப்படின்னா அவர் என்ன பண்ணுவார், நம்மள இன்னும் நேர்த்தியாக இன்னும் திறமைசாலிகளாக நம்ம மாற்ற முடியும்.
நாம் எப்ப பகவானை ஒற்றுக்கவே இல்லையோ, நாம் எப்ப நம்மளோட இண்டிபெண்ட், நம்ம வந்து சுதந்திரமா இருக்க முயற்சி பண்றோமோ, அப்ப நம்முடைய திறமையை நம்மளே காட்டிக்க வேண்டியதுதான். ஆனா எப்ப நம்ம வந்து பகவான் நினைச்சிட்டு பகவானுக்காக அப்படின்ற ஒரு எண்ணத்தோட ஒரு காரியத்தை பண்ண ஆரம்பிக்கிறோம், அப்ப என்ன பண்றாரு, நமக்கு கண்டிப்பா பகவானோட உதவியோட நாம் அந்த காரியத்தை செய்ய முடியும். சோ இதை நம்ம போன திங்கக்கிழமையே பார்த்திருந்தோம். நம்ம யார்கிட்ட பேசினாலுமே நாம் பேசக்கூடிய விஷயம் அவருக்கு புரியணும் அப்படின்னா அதற்கு பகவான் கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு தான் பேசுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லணும். காலைல உபன்யாசம் ஆரம்பிக்கும் போது என்ன பண்றோம், நம்ம பகவானுக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு தான் இந்த உபன்யாசத்தை ஆரம்பிக்கிறோம். காரணம் என்னது? ஏன்னா நான் பேசக்கூடிய விஷயம் உங்களுக்கு புரியணும், அது உங்களுக்கு உபயோகமா இருக்கணும், அது உங்க இதயத்தை மாற்றி உங்களுக்கு பக்தியை கொடுக்கணும் அப்படின்னா எனக்கு அந்த திறமை கிடையாது. ஆனா நான் பிரார்த்தனை பண்ணும்போது என்ன பண்றாரு பகவான், உங்களுக்குள்ள இதயத்துக்குள்ள பரமாத்மா இருக்கார் இல்லையா, அந்த பரமாத்மா உங்க இதயத்தை மாற்ற முடியும், அவர் உங்களுக்கு பக்தியை கொடுக்க முடியும். சோ இதே விஷயத்தை நம்ம எல்லா இடத்துலையும் பார்க்கிறோம். நம்ம ஒரு விஷயத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி பகவான் கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு போனோம் அப்படின்னா நாம் எந்த விஷயத்துக்காக போறோமோ அந்த விஷயத்தை பகவான் ரொம்ப சீக்கிரமா செஞ்சு கொடுக்குறார். ஏன்னா அந்த நபருக்குள்ளார பரமாத்மா இருக்கார். சோ என்ன பண்றார், நாம் போகிறதுக்கு முன்னாடி அந்த நபரை மாற்றி நமக்கு உகந்ததாக, நமக்கு சாதகமாக என்ன பண்றார், அவர் மாற்றி வைக்கிறார். சோ அப்ப நாம் என்ன பண்றோம், என்னைக்கும் பகவானுடைய உதவி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வெற்றி அப்படிங்கிறது ரொம்ப சுலபமா கிடைக்கும். அந்த விஷயத்துல என்ன பண்றாரு, நம்மளுக்கு இங்க இந்த ஹிரண்யகசிபு இந்த நரசிம்மருடைய லீலையில நம்ம தெரிஞ்சுக்க முயற்சி பண்றோம். சோ அப்படி ஹிரண்யகசிபு என்ன பண்றா, ரொம்ப கடுமையான தபஸ் பண்றான். ஏன்னா தவத்தினாலதான் ஒருத்தர் எந்த ஒரு வெற்றியும் அடைய முடியும். எதுவுமே எளிமையா வந்துடாது, எந்த ஒரு வெற்றியும் எளிமையா வந்துடாது, எந்த ஒரு சக்தியும் எளிமையா வந்துடாது. தவத்தினாலதான். தவம் அப்படின்னா கஷ்டம். கஷ்டம் அப்படின்னு என்ன அர்த்தம், தெரிஞ்சே கஷ்டப்படுறது. உதாரணத்துக்கு இன்னைக்கு ஏகாதசி இல்லையா, இன்னைக்கு ஏகாதசி அப்படின்னா என்ன பண்றாங்க, தெரிஞ்சே நாங்க விரதம் இருக்கிறோம். இன்னைக்கு சாப்பிட்றது எல்லாமே இருக்கும், இருந்தாலும் என்ன பண்றோம், நாங்க இன்னைக்கு சாப்பிட வேண்டாம், இன்னைக்கு தானியங்களை சாப்பிட வேணாம்னு சொல்ல பண்றோம், ஒதுக்கி வைக்கிறோம். காரணம் என்னது, ஒரு நாளாவது நம்முடைய புலன்களை கட்டுப்படுத்தி பார்க்கலாமே, ஒரு நாளாவது நம்ம வயிற்று கொஞ்சம் கேப் கொடுத்து பார்க்கலாம், ஒரு நாளாவது என்ன பண்ணலாம், நம்ம வந்து வெறும் சாப்பிடக்கூடிய தானியங்களை விட்டுட்டு காய்கறிகள், பழங்கள் இந்த போல கொஞ்சம் ஆரோக்கியமான விஷயங்களை சாப்பிட்டு பார்க்கலாம். ஒரு நாளாவது நம்ம நாக்கை நம்ம கட்டுப்படுத்த முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றோம், நாம என்ன பண்றோம், ஒரு விஷயத்தை முன் வந்து ஒரு கஷ்டத்தை எடுத்துக்கிறோம். இதுக்கு பதிலா என்ன சொல்றோம், விரதம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இந்த விரதத்தை நம்ம என்ன சொல்றோம், தவம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இந்த தவம் செய்ய செய்ய என்ன ஆகும் அப்படின்னா ஒருத்தனுக்கு சக்தி அப்படின்னு அதிகமாகும். அவனுடைய பேச்சுல, அவனுடைய நடவடிக்கைகள்ல, அவன் செய்யக்கூடிய செயல்பாடுகள் அவனுக்கு சக்தி அதிகமாகும். அவங்க எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் உடனே சக்சஸ் அப்படிங்கிறது கிடைக்கும். காரணம் என்னது, அவங்க செஞ்ச தவம் அப்படிங்கிறது. அந்த தவம் எப்படி வரும், இதை போன்ற விரதங்களை இருப்பதனால வரும். அதனால